வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். திமுகவிற்கு 2026 தேர்தல் மரண அடி, மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பை பற்றித்தான் இந்த காணொளியில நம்ம தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மரண அடி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் ஆண்டு தேர்தல் அப்படின்றது ரொம்ப மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிறாங்கன்றதுல ஒரு துளி அளவும் கூட மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் மிக முக்கியமான ஒரு தேர்தலாக வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கிறது நண்பர்களே. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வரப்போற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவிற்கு மரணடி கொடுப்பதற்காக அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கட்சிகளும் தள்ளப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அது அனைத்தும் நிச்சயமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் தங்களுடைய முழுமையான முடிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எதிர்பார்க்கிறாங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல தேர்தல் முடிவு அப்படின்றத அவங்க நம்புறாங்களாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் திமுகவிற்கு மரண அடி கொடுக்க ஒட்டுமொத்தமான கட்சிகளும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்மளால வந்து இங்க சொல்லப்படுகிறதை பார்க்க முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ திமுகவிற்கு 2026இல் மரண அடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கு நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழகம் 2026ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒரு மாநிலத்திலும் அனைத்தும் எழுந்து கொண்டு வருகிறது. 2026ல அடுத்து வரும்போது 15 ஆண்டு காலம் ஆட்சியை செய்த பினராயி விஜயனை தூக்கி எறிய போகிறார்கள் மக்கள். எனக்கு தெரிந்து உறுதியாக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மாற்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அடுத்த கட்டமாக தமிழகத்துல ஸ்டாலினை தூக்குவார்களா அப்படின்ற ஒரு பக்கம், ஆந்திராவில் சிறப்பான ஆட்சியை செய்த ஜெகன் மோகன் ரெட்டியையே தூக்கிவிட்டார்கள். அடுத்தது தெலுங்கானாவில் பிஆர்எஸ் பார்ட்டியுடைய கார் சின்னத்தை அடித்து பஞ்சராகிவிட்டது கார் சின்னம். ஓகேங்களா? கர்நாடகாவில் பிஜேபியை தூக்கி விட்டார்கள். அப்போ தமிழ்நாட்டிலும் ஆட்சி மாற்றம் நிகழலாம். ஓகேங்களா? ஸோ அது திமுகவிற்கு மிகப்பெரிய அடியாக அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி ஒருவேளை அமைந்தது என்றால் திமுக எதிர்க்கட்சியாக பணியாற்றுமா, அந்தஸ்து இழக்குமா என்பதை பார்த்து.